நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். குபேரப்பட்டிலே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். Soft silk just 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. குபேரப்பட்டிலே சாஃப்ட் சில்க் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 350 மட்டும்தான். குபேரப்பட்டிலே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. குபேரப்பட்டிலேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 450, ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. குபேரப்பட்டிலேயே சாஃப்ட் சில்க் கொண்டுட்டு வந்திருக்கோம். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 350 மட்டும்தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். குபேரப்பட்டிலேயே சாஃப்ட் சில்க் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பாருங்க, வெத்தலை கொடி டிசைன் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 350 மட்டும்தான். கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. குபேரப்பட்டிலே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். சாஃப்ட் சில்க் ஜஸ்ட் 350 மட்டும்தான். இல்லை கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. குபேரப்பட்டிலேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது, டிசைனுமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். குபேரப்பட்டிலேயே சாஃப்ட் சில்க் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான்.
நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு. பாருங்க, வெத்தலை கொடி டிசைன்லயே நெக்ஸ்ட் கலர் ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு. பாருங்க, குபேரப்பட்டிலேயே சாஃப்ட் சில்க் கொண்டுட்டு வந்திருக்கோம். இதில் செட் சாரியுமே அவைலபிளாக இருக்கு. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு. செட் சாரியுமே யூனிஃபார்ம் கலெக்ஷனுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கு. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதுலேயுமே கலர் அவைலபிளாக இருக்கு. பாருங்க, குபேரப்பட்டிலேயே சாஃப்ட் சில்க் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதுல கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. நம்ம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதுல கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு, டிசைனுமே அவைலபிளா இருக்கு. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதுல கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். Hi ma'am, hi. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான்.
நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது, டிசைனுமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். பாருங்க, வெத்தலை நெக்ஸ்ட் கலர் ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு, டிசைனுமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி வர அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்போ தான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு. குபேரப்பட்டிலேயே நியூ கலெக்ஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 99 மட்டும்தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப்புக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 499 மட்டும்தான். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இல்லை கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு பாருங்க. லெமன் எல்லோ வித் க்ரீன்ல கொண்டுட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. ஜஸ்ட் 499 மட்டும்தான். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்க. அப்பதான் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும்.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், பண்ணுங்க.
நிறைய கமெண்ட்லாம் வந்துருக்கு.
அன்பிடெக்ஸ் ஒன்று.
ரெண்டே லைக்கு, ரெண்டு லைக் தான் இருக்குது.
நம்ம சேனல் லைக் அண்ட்